ஏன் மகி, நாளைக்கு நல்ல முகூர்த்த நாள் தான். பேசாமல் மலருக்கு போய் saree எடுத்துகிட்டு வந்துடலாமா என்கேஜ்மெண்ட்க்கு? ஆ சரிக்கா, எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படியே எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு வந்துடலாங்க்கா. இந்த குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டாம். இவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா ஒரு நாளே பண்ணி விட்ருவாங்க. ஆமாம் மகி, நானும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறேன். பார்க்கலாம், அம்மாவை மட்டும் கூட்டிகிட்டு போகலாம். அப்புறம் மாமாங்க வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம். இல்லாட்டி நம்மளே மலர் மட்டும் கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். என்கேஜ்மெண்ட் மட்டும்தானே. ஆமாக்கா, ரொம்ப செலவு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் கல்யாணத்துக்கு அதுக்கப்புறம் நிறைய செலவு இருக்குதுக்கா. பார்த்து அளவாக செலவு பண்ணு. ஆமாம் மகி, அப்படி தான் பண்ணணும். நம்ம ரெண்டு பேருமே மலரை கூட்டிகிட்டு போய் அம்மா வந்தால் அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு எடுத்துகிட்டு இந்த குட்டீஸ் எல்லாம் விட்டுட்டு நம்மளே போய் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்துடலாம். பேசாமல் நாளைக்கே போயிடலான்ட்டு இருக்கிறேன். உனி நாளும் நெருங்கிருச்சல்லோ. ஆமாக்கா, அதுதான் கரெக்டு. உன்னை என்ன அடுத்த வாரத்தில் நிச்சயம் வந்துடுச்சு. நம்ம முன்னே எல்லாத்துக்கும் சொல்லியே அழைப்பே சொல்லி முடிக்கல. அதுக்குள்ளே saree எடுக்கணும், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும். நாளைக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாக்கா. சரி மகியானா, அப்படியே பண்ணிடலாம். ம் சரிக்கா, அப்படியே பண்ணிடலாம். என்னக்கா மணி ஆறாக போகுதாட்டக்குது. இந்த பிள்ளைங்களை உன்ன காணோம். நம்ம வீடு பக்கம் பக்கமாக இருக்கிறங்காட்டி இவங்களுக்கு நல்ல வசதியாக போச்சுக்கா. சஞ்சும் போயிட்டானா கூடவே சைக்கிள் ஓட்டுறன்ட்டு போனவங்க இன்னும் ஆளைவே காணோம். நானும் மணி ஆறான விளக்கேத்தோன்னு வாசல் கூட்டி விட்டுட்டு சாமி கும்பிட்டு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி சாமி கும்பிட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்த பிள்ளை கேட்குறதே இல்லைக்கா. ஆமாம் மகி, நானும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் எங்கே கேட்குறான்? பொட்ட பிள்ளைகளே ஆறு மணி ஆனால் சாமி கும்பிடணும்னு விளக்கேத்தோன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்குதுக்கோ. இவன் எங்கே கேட்க போகிறான்? இன்னைக்கு வருட்டவைகளுக்கு இருக்குது.
ஏய் bindu, dhanya, சஞ்சு வாங்கப்பா. ம், ஐ பப்பி, ஓய் பப்பி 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 பப்பி. ஏய் கவி, கியூட்டா இருக்கு பப்பி. இது கடிக்காதாப்பா? நீ இப்படி மடி மேல உட்கார வச்சிட்டு இருக்க.
ஏய் பப்பி, இங்க பாரு. ஏய் பப்பி, கியூட்டா இருக்கு கவி உன்னோட பப்பி.
ஐ அக்கா, நான் கொஞ்ச நேரம் பப்பியை என் மடியில வச்சுக்கிட்டுமா? ம், இந்த dhanya தாராளமா வச்சுக்கோ. ஏய் பப்பி, உன் பேர் என்ன? ஏய் இங்க பாரு எப்படி இருக்குன்ட்டு. ஏய் என்ன கவி இப்படி பப்பி கூட போய் விளையாடிட்டு இருக்கேன்? உங்க அம்மா திட்ட மாட்டாங்களா? இந்த குட்டி பப்பி ஒன்றும் பண்ணாது bindu, எல்லாத்து கூடமே ஜாலியா விளையாடு. நம்ம சொல்றதெல்லாம் செய்யும் தெரியுமா? ம், ஐ அக்கா, எனக்கு இந்த பப்பியை ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி dhanya, நீ வேணா டெய்லியும் வந்து விளையாடு. இப்ப மணி ஆறாச்சு, அதை கொண்டு போய் அதோட வீட்டுக்குள்ளேயே அடைச்சிடலாமா?
ஐயையோ, மணி ஆறாச்சா? bindu dhanya, நம்ம ஆறு மணிக்கு வீட்டுக்கு போகலினா அம்மா நம்மளை அவ்வளோதான். நடங்க வீட்டுக்கு போகலாம்.
ம் ஆமாண்டா சஞ்சு, வா போலாம். அம்மா நேத்து வீடெல்லாம் கூட்டல விளக்கேத்தலன்னு சொல்லி அடி அடி நடிச்சாங்க. இன்னைக்கு போனேன்னா அப்புறம் அவ்வளோதான். ஏன் தன்யா வா போலாம். ஆ நோ, நான் வர மாட்டேன். நான் கொஞ்ச நேரம் இந்த பப்பி கூட விளையாடிட்டு தான் வருவேன். நீங்க வேணா போங்க. ஏய் இங்க பாரு, நீ என்னமோ பண்ணு, நாங்க போறோம். டேய் சஞ்சு வாடா போலாம். ஏய் என்ன bindu இப்பதான் வந்தீங்க, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போங்கப்பா, அதுக்குள்ள போறேங்கிறீங்க. ஏய் இல்ல கவி, எங்க வீட்டில் ஒரு ரூல் இருக்கு. கரெக்டா ஆறு மணி ஆனா நாங்க கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு சாமிக்கு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு நாங்க படிக்கிற குக்கார்ல எங்க அம்மா எங்களை தோலை உரிச்சிருவாங்க. நாங்க வரோம்.
ஏய் ஆமா bindu, நாடா நேற்று வாங்கின அடியே எனக்கு இன்னும் வலிக்குது.
ஏ என்ன bindu, இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா. என்ன கவி பண்றது, எங்க வீட்டில் ரூல் இதுதான். சரி டேய் சஞ்சு வா போலாம். ஏ தன்யா சொன்ன கேளு, வா போலாம், நாங்க போறோம். இவங்க கூட வரவே கூடாது, எப்ப பார்த்தாலும் இப்படிதான். கவி அக்கா நான் நாளைக்கு வரேன். சரி தன்யா, நீ நாளைக்கு நேரத்திலேயே வா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவியாமா? சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம்.
மணி ஆறரையே ஆக போகுது, இன்னும் வந்திருக்கிறாங்களான்னு பாரு. இன்னைக்கு வரட்டு, நேற்றை விட இன்னைக்கு நல்லா தோலை உரிச்சா சரியா போயிரு. ஆமாம் மகி, இதுக்கு தான் வெளியில் விளையாடுறக்கே விட்றது கிடையாது. வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன bindu, மணி ஆறான வாசல் கூட்டி விட்டு விளக்கேற்றி கைகால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சாமி கும்பிட்டு படிக்கிறக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன்ல நான். எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? மணி ஆறரையே ஆக போகுது.
அம்மா அது வந்து
ஆ ஆமா, இது என்ன தன்யா கையில நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்திருக்கிற? யாரோட நாய் இது?
ஆ ஐயையோ.
ஐயையோ
தன்யா பட்டு, இது யாரோட நாய்க்குட்டி? எதுக்கு தூக்கிட்டு வந்த நீயே? முதல்ல அது கீழே இறக்கி கொடு, கையில தூக்கி வச்சிட்டு இருக்கிற பாரு. ஐயோ ஐயோ, உங்களையெல்லாம் விளையாடுறக்கே முதல்ல வெளியில் விடக்கூடாது. எதுக்கு தன்யா இப்படி பண்ணிட்டு இருக்கிற நீயே?
அம்மா இது ஒண்ணு யாரோட நாய்க்குட்டியோ கிடையாது, இது கவி அக்காவோட நாய்க்குட்டி. நான் ரெண்டு நாளைக்கு விளையாடுறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏய் தன்யா, நீ எங்க கூட தானே வந்த, நீ எப்ப கவி கிட்ட சொல்லிட்டு தூக்கிட்டு வந்த? அம்மா இவ பாட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டாமா.
முதல்ல அந்த நாய் கீழே இறக்கிட்டு போட்டு போய் கைகள் கழுவு தன்யா. போ தன்யா, சொன்ன கேளு தன்யா.
அம்மா அதெல்லாம் முடியாது, நான் நாய்க்குட்டி கூட விளையாடுவேன்.
முதல்ல அந்த நாய் கீழே போடு, இல்லைன்னா நல்லா அடி வாங்கிடு பார்த்துக்கோ.
அம்மா.
bindu, முதல்ல போய் வாசல் கூட்டிட்டு போட்டு விளக்கேத்து போ.
அம்மா டெய்லியும் நான் தானம்மா வாசல் கூட்டி விளக்கேத்தி எல்லா வேலையும் பண்றேன். இன்னைக்கு தன்யாவை பண்ண சொல்லுமா, நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
இங்க பாரு, ரெண்டு பேருமே போய் வாசலெல்லாம் கூட்டி விட்டு போட்டு நல்லா விளக்கேத்தி சாமி கும்பிட்டு படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டு நான்.
அம்மா அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன். தனியாவை செய்ய சொல்லுமா. எப்ப பார்த்தாலும் நான் தானே செய்யறேன். பெரியம்மா இங்க பாருங்க பெரியம்மா இந்த அம்மாவை.
யார் செஞ்சா என்ன பிந்துமா, நம்ம வீட்டை நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும். இதெல்லாம் குழந்தைங்க செய்கிற வேலை தானே, இதை செய்ய மாட்டீங்களா ரெண்டு பேருமே? டை சஞ்சு, உன்னையும் தான்.
ஐயே என்னம்மா நீங்க என்ன போய் வாசல் கூட்டு விளக்கேத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஐயே நான்லாம் பண்ண மாட்டேன், நான் போறேன்ப்பா.
எப்படி எஸ்கேப் ஆயிட்டு போறான்னு பாரு மகியவன். அது சரி, பொட்ட பிள்ளைகளே செய்ய மாட்டேங்குது, இனி அவன் வேற செய்ய போறானா? ஏன்க்கா நீ போ பிந்துமா, சொன்னா கேளு, போய் வாசலெல்லாம் கூட்டிட்டு போட்டு நீ போய் விளக்கேத்து போ.
அம்மா அதெல்லாம் முடியாதுன்னா முடியாது. நான் வேணா விளக்கேத்துவேன், வாசலெல்லாம் கூட்ட மாட்டேன். நீயே போய் கூட்டு போ.
சரி தன்யா, நீ போய் வாசல் கூட்டு, அக்கா போய் விளக்கேத்துட்டு போ.
அதெல்லாம் முடியாது. நான் நாய்க்குட்டி கூட தான் விளையாடுவேன்.
முதல்ல அந்த நாய் துரத்தி விடு, என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டு நான். மாலை நேரம் ஆக போகுது, பேசாம போய் கைகள் கழுவிட்டு விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்டு போய் படிக்கிற வழி பாருங்க போங்க.
அம்மா நான் சொன்னா சொன்னதுதான். நான் போய் விளக்கேத்துவேன். தனியால வாசல் கூட்ட சொல்லுங்க. நான் விளக்கேத்தி வச்சுட்டு படிக்கிறதுக்கு போயிடுவேன், அவ்வளோதான். பெரியம்மா நான் கொஞ்ச நேரம் இந்த பப்பி கூட விளையாடிக்கிறேன் பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா.
இங்கே பார் தன்யா, எப்போவுமே நம்ம இந்த மாதிரி பெட்டெல்லாம் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அது எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது, கடிச்சிரும் தெரியுதா உனக்கு?
அதெல்லாம் கடிக்காது. கவி அக்கா கையில தான் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க.
இங்கே பாரு தன்யா, உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு நான். பேசாமல் போய் அக்கா கூட சேர்ந்து விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு படிக்கிற வழி பாரு போ. ஆ ஓன்ட்டு இருந்தேன், அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், பேசாம போ. ச்சே போனா அந்த பக்கம். சை, இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா எனக்கு. எல்லாம் போக போக சரியாயிரு மகி. சரி நான் போய் அவனை பார்க்குறேன். அவனால படிக்க மாட்டான், அடங்கவும் மாட்டான். பிள்ளைகளாவது ஏதோ படிக்குதுங்க, அவன் இருக்கிறான் பாரு. நான் போய் படிக்க வச்சா தான் படிப்பேன். சரி மகி, நம்ம நாளைக்கு பார்க்கலாம், வர்றேன். சரிக்கா, நான் போ.